Nagapattinam மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் குழந்தைகள் நலன் தொடர்புடைய துறைகளுக்கான கூராய்வு கூட்டம் நடைபெற்றது. tamilnadu குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் புதுக்கோட்டை விஜயா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் உறுப்பினர்கள் முனைவர் நந்தினி, செல்வேந்திரன் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் பவநந்தி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
அதை தாண்டி இப்போ சமீபத்தில் nagapattinam ஒரு 2 பையனுங்க வந்து அந்த நம்ம கல்வித்துறையும் சைல்டு வெல்ஃபேர் தாண்டி அந்த மாதம் மாதம் கூடக்கூடிய கூட்டங்கள்ல அந்த போதை விழிப்புணர்வு சம்பந்தமான கருத்துக்களை நாம் பதிவு செய்வது, பள்ளியினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் மாணவர்கள் பங்கு கொண்டு போகிறது, ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்ஸை நாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கான அறிவுரைகளை வழங்குவது, எஸ்எம்சியை கூடுதலாக டைஅப் பண்ணுறது, அது எஸ்பெஷலி 1 to 8 வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களை பிஓ தலைமையில் ஒரு டீம் செய்வதற்கு பணி தெரிவிப்போம்.
ட்ராப் அவுட் சில்ட்ரன் எந்த ஏரியாவில் சார் அதிகமாக இருக்குது?
ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட் வந்து nagapattinam கிட்டத்தட்ட 242மா.
அட்மிட்டட் 3 பேர் தான் போட்டிருக்காங்க. 200.
2 பேர் இன்னும் பண்ணலாமா? அதை வந்து தொடர்ந்து நாம அந்த ஆசிரியர்கள்
10th ஸ்டாண்டர்ட்ல 128 பேர் இருக்காங்க. 10th ஸ்டாண்டர்ட்ல
சரிங்கம்மா,
nagapattinamத்துலையே
nagapattinamத்துல மட்டும் 128 பேர். அது என்ன ரீசன்? ஏதாவது வீட்டுக்கு போகும்போது கண்டுபிடிக்க முடியுதா?
அதாவது அவங்க போனோம்னு சொன்ன பையனை அனுப்புவதற்கான ஏற்பாடு இருந்துச்சுன்னா நம்ம கூடுதலாக அழுத்தம் கொடுக்கலாம். இதுதான் மெயின் இஷ்யூவாக நம்ம nagapattinamத்துல நம்ம பார்க்குறோம்.
அரசாங்க திட்டம்லாம் சொல்லி கொஞ்சம் அவங்கள சேர்க்கறதுக்கு உண்டான வேலையை பார்க்கணுமே. அதான் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிக்கும். ட்ராப் அவுட் இல்லாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் எல்லா பிரச்சனைக்கும் சால்வ் ஆகும்.
ஆனால் இதே நம்ம வேதாரண்யம் பிளாக்ல பார்த்தீங்கன்னு சொன்னாக்க
பார்க்க முடியலையா, பண்ண முடியலையா, ட்ராப் அவுட்டை மாற்ற முடியலையா?
இல்லைம்மா பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நம்ம தான் ஏபி ஆஃபீஸில் அங்கே டிசி தனியாக அங்கே இருக்க பிளாக்கேஜ்.
டோட்டலாக நாட் அட்மிஷனில் இருக்குது உங்களுக்கு.
மேடம், நமக்கு சைல்ட் லைனில் வர கால்ஸ்லாம் நம்ம ஓரளவுக்கு கொண்டு வர முடியுதுமா. போகிறாங்க இந்த லீவ் டேஸில் குழந்தைங்களும் போட்டு போகும்போது they get some money. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பணம் வரதுனால நாங்கள் ஏன் கஷ்டப்படணும் கொஞ்சம் அந்த ஒரு ஆட்டிடியூட் இந்த விஷயங்கள்ல இருக்கிறாங்க. இப்போ அங்கே.
அந்த குழந்தை வந்து அவனுக்கு 8 வயசு இருக்கிறப்ப அப்யூஸ் ஆயிருக்கான் நெய்பரால. அப்போ அதை வந்து ஆமாம், ஸ்கூலில் ஒன்றும் அப்படி ஒன்றும் இஷ்யூ இல்லை மேம்.
நெய்பரா ஸ்கூலில் ஒன்றும் ப்ராப்ளம்
அது அப்படி இங்கே டீச்சர்ஸாலன்னு இப்போ எதுவுமே இல்லை. சப்போஸ் பிள்ளைங்க அடிக்கிறாங்க அந்த மாதிரி தான் கால் பண்ணுவாங்க. நாங்கள் இமீடியட்டாக போய் பார்த்து அவங்கள உடனே வார்ன் பண்ணி.
இல்ல, அபியூஸ் ஒரு குழந்தை தான் வந்திருக்கா அப்ப உங்களுக்கு விக்டிமா?
இல்லை மேம், அது அந்த அந்த இது பண்ணுறப்ப நாங்கள் வந்து இந்த மாதிரி
நெய்பரால.
இல்ல
போக்சோன்னா நீங்கள் மறைக்காதீங்க அப்படின்னு நாங்கள் அவேர்னஸ் கொடுக்குறோம்.
இல்ல இல்ல, போக்சோ கேஸ் ஒன்று தான் வந்திருக்கு. இந்த மாதிரி பர்டிகுலரா சொல்றீங்களே, அதனால கேக்குறேன். ஸ்கூல் சில்ட்ரன்ல கேக்குறேன்.
இல்லை, நான்.